இந்திய வரலாற்றின் இடைக்காலம் கிபி பொது ஆண்டுக்கு பிறகு ஏழாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டில் முகலாய பேரரசின் தொடக்கம் வரை எனவும், கிபி பதினாறாம் நூற்றாண்டு முதல் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு வரை நவீன காலத்தின் தொடக்கம் எனவும் வரையறை செய்யப்படுகிறது. இதிலிருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய இடைக்காலம் எதிலிருந்து எது வரைக்கும் அப்படின்னும், அந்த இடைக்காலத்தில் எந்தெந்த அரசுகள் ஆட்சி செஞ்சது அப்படின்னும், நவீன காலத்துடைய தொடக்கம் எப்பன்னோ, அந்த நவீன காலத்தின் தொடக்கத்தை யாரை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு தான் இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்திய வரலாற்றின் இடைக்காலம் அப்படிங்கிறது எதுலேருந்து எது வரைக்கும்னா கிபி ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும். சரிங்களா? அந்த காலகட்டத்தில் ஆட்சி செஞ்ச அந்த பேரரசுகள் யாருன்னா ஹர்ஷ சாளுக்கிய பேரரசுகளின் காலம் தான் இந்த இந்தியாவுடைய இடைக்காலம் அப்படிங்கிறது. இந்த இடைக்காலம்ங்கிறது யாருடைய ஆட்சி காலம்? ஹர்ஷ சாளுக்கிய பேரரசுகளுடைய ஆட்சி காலம். சரி, எதோட முடியுது அப்படின்னா பதினாறாம் நூற்றாண்டுடைய நூற்றாண்டுல முகலாய பேரரசுடைய தொடக்கம் வரைக்கும் இந்த இந்தியாவுடைய இடைக்காலம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பதினாறாம் நூற்றாண்டு முதல் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு வரை நவீன காலத்தின் தொடக்கம் அப்படின்னு வரையறை செஞ்சுருக்காங்க. இதில் வந்து முகலாய பேரரசு எதில் வராங்க அப்படின்னா இந்த இடைக்காலத்துடைய முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. சரிங்களா? அதான் முகலாய பேரரசின் தொடக்கம் வரை தான் இந்தியா வரலாற்றுடைய இடைக்காலம்ன்றாங்க. அப்போ அதிலிருந்து நவீன காலம் ஆரம்பிச்சிருது. முகலாயர்களிலிருந்து நவீன காலம் ஆரம்பிக்குது. ஆரம்பித்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நவீன காலத்துடைய தொடக்கம் அப்படின்னு வரையறை செஞ்சுருக்காங்க. இதுதான் இந்திய வரலாற்றுடைய இடைக்காலமும் நவீன காலமும். இதுதான் இந்த பீரியட்.